இழிவாக பேசி கொச்சைப்படுத்திய tamilnadu Congress committee தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களை வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் வன்மையாக கண்டித்து, கண்டிக்கிறது மட்டும் இல்ல, தப்பான விஷயம். செல்வ பெருந்தகை செல்வம் என்பவர் யார்? அவர் பேர் என்ன? செல்வம், குண்டா செல்வம், என்கவுண்டர் செல்வம், ரவுடி செல்வம், எங்கிருந்து வந்தார்? அதை முதல்ல யோசிக்கணும். மக்களுக்கான ஆளுமை மிக்க தலைவரை ஒரு பொது வெளியில் எவ்வாறு பேச வேண்டும் என்பது சிந்திக்கணும். முதல்ல அவர் கட்சியை அவர் பார்க்கட்டும். நேற்றைய தினம் கூட பாத்தீங்கன்னா கரூர்ல வந்து ஒரு காங்கிரஸ் கட்சி மகளிரணி தலைவிய கூட்டணி கட்சி கூட்டணி தர்மத்துல இருக்கவங்களே பெற்றுப்படி சேர்க்கறதுக்கான நிலை அவங்க காங்கிரஸ் கட்சியில உருவாயிருக்கு. கட்சியை அடமானம் போட்டிருக்கிறதுனாலதான் பொதுச் செயலாளர் இருக்கிற உண்மையை சொல்றார். அது மட்டும் இல்ல, ஒரு பொது வெளியில இந்த மாதிரி பேசுறது தவறான ஒரு விஷயம். அதை இன்னும் வந்து நிறைய விஷயங்களை வந்து காங்கிரஸ் கட்சி தலைவரை பேசினா ரொம்ப நல்லா இருக்காது. வன்மையா மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இதை வந்து கண்டிக்கிறோம். மனவேதனையா இருக்கிறோம் எல்லாருமே. tamilnadu முழுக்க கொந்தளிச்சு போயிருக்கு. இது வந்து தூண்டுதல்ல வந்து ஒரு மடைமாற்றம் செய்வதற்கான ஒரு பெரிய விஷயமா பண்ணிருக்காரு. அவர் முதல்ல அவர் கட்சியை பார்க்கட்டும், அவருடைய கட்சிக்கு சார்ந்த விஷயத்தை அவர் வழிநடத்தட்டும். அதை விட்டு விட்டு கே எஸ் அழகிரி கூட பாத்தீங்கன்னா ஒரு கூட்டாட்சி தான் வேணும் அப்படின்ற விஷயத்தை வந்து இன்னைக்கு பதிவிடுறாங்க. அதெல்லாம் மடைமாற்றம் செய்வதற்கு, திசை திருப்புவதற்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் மேல வந்து ஒரு அவதூறு செய்தியை வந்து அவதூறு விஷயத்தை பரப்பினால் கண்டிப்பாக tamilnadu முழுக்க காங்கிரஸ் கட்சி எத்தனை பேருங்க இருக்காங்க? காங்கிரஸ் கட்சி அவங்க திமுக வந்து அடமானம் போட்டிருக்கிறாங்க. அவங்க கட்சியை அடமானம் போட்டிருக்காங்க. அப்படி அடமானம் போட்டிருக்கும் போது அந்த அடகு வைத்த கட்சியை அவர் மீட்டு எடுக்கட்டும். கூட்டணி தர்மத்துல அந்த கூட்டணி தர்மத்தை கட்டி காப்பாத்தட்டும். அதை விட்டுட்டு மாற்று இது மாதிரிலாம் திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இங்க இருந்த கவுன்சிலர் கூட அன்னைக்கு வந்து நேற்று நேற்றைய தினம் இரவு பொதுச்செயலாளர் இழிவாக கொச்சைப்படுத்தி செய்திருக்கிற விஷயம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது தொடர்மையானால் மாவட்ட நிர்வாகம் தொடர்ந்து அதற்கான வேலையை செய்யும். கண்டிப்பா மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தால் இவர்கள் குற்ற பின்னணியில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களையும் இவர்களுடைய குற்ற குற்ற பின்னணியும் ஆராய்ந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சிபிஐ செல்வ பெருந்தகை சிபிஐ வந்து.
அதான் ஏற்கனவே அன்னைக்கே வந்து அந்த தேசிய தலைவர் யார் அப்படின்றது, யார் யார் அந்த சார்ன்ற மாதிரி தான் தேசிய தலைவர் யார் அன்னைக்கே அதில் வந்து முன் வச்சிருந்தாங்க. அதற்கான தீர்வு தான் நான் இப்ப சொன்னது. கண்டிப்பாக அதிமுக ஆட்சி நூறு சதவீதம் edapadiyar தலைமையில் அமையும் பட்சத்தில் அதற்கான தண்டனை கிடைக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.